நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு ஓப்பன் ஆகி 8 மாத காலங்களில் வந்து மிகப்பெரிய திரைப்படமாக வந்து தற்போதைக்கு தமிழ் சினிமாவில் வந்து வெளியாகக்கூடிய திரைப்படமாக வந்து lokesh kanagaraj இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் நடிப்பில் வெளியாக இருக்கிற கூலி திரைப்படம் தாங்க வெளியாகுது. இந்த திரைப்படத்தில் வந்து நடிகர் நடிகைகளுடைய சம்பளத்தை பற்றி நாங்கள் நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளோ சம்பளங்கள் வந்து பெற்றிருக்காங்கன்னு. கிட்டத்தட்ட 250 கோடி ரூபாய் வந்து நடிகர் நடிகைகளுடைய சம்பளமாக வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன தாங்க கொடுத்துருக்காங்க நம்ம பார்க்கலாங்க. நம்ம பார்க்கணுன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் வந்து தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி ரீதியில் எக்கச்சக்கமான முன்னணி நடிகர்கள் வந்து அந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சுட்டு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த திரைப்படத்துக்காக வந்து Rajinikanth, naga_arjun, sobhin Shahir, sathya_raj, Upendra, amirkhan, suruthi_haasan இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படத்தில் வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து 150 முதல் 175 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் கிடைக்க இருக்குங்க. naga_arjun அவர்களுக்கு வந்து 25 முதல் 30 கோடி ரூபாய் வந்து பேசியிருக்காங்க. sobhin Shahir அவர்களுக்கு வந்து 1 கோடி ரூபாயும், sathya_raj அவர்களுக்கு வந்து 30 லட்ச ரூபாயும், உபேந்திரா அவருக்கு வந்து 80 லட்ச ரூபாயும், amirkhan அவர்களுக்கு வந்து சிறப்பு தோற்றத்தில் வந்த ஹிந்தி நடிகரான amirkhan அவருக்கு வந்து 1 கோடி ரூபாயும், suruthi_haasan அவருக்கு வந்து 80 லட்ச ரூபாயும் இந்த திரைப்படத்துக்காக வந்து வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கான டைரக்டரான lokesh kanagaraj அவருக்கு வந்து 50 கோடி ரூபாயும், aniruth அவருக்கு வந்து 5 முதல் 8 கோடி ரூபாயும் வழங்கப்பட இருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சம்பளம் வந்து இந்த திரைப்படத்துக்காக இவங்க பெற்றுக்கொண்ட சம்பளமாக வந்து கருதப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த திரைப்படத்துக்கான அதிக எதிர்பார்ப்புமே வந்து இருக்குதுங்க. ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா lokesh kanagarajோடைய டைரக்ஷனுக்காக அதிக எதிர்பார்ப்புகள் இந்த திரைப்படத்துக்காக இருக்குதுங்க. அந்த திரைப்படத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 350 முதல் 400 கோடி ரூபாய்க்கு இந்த படத்தோடைய உங்களுக்கு எப்படி சொல்கிறது பட்ஜெட் ஆகிருக்கு. இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து 750 முதல் 1000 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் சாதனை புரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர் மத்தியிலும் சரிதாங்க, உங்களுக்கு திரையுலக பிரபலத்திலேருந்து எல்லாருக்குமே வந்து தெரியும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து அடிக்குமா இல்லைன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். 2 மணி நேரம் 30 நிமிடம் இந்த திரைப்படத்தோடைய டூரேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது 2.5 மணி நேரம் இந்த திரைப்படத்தோடைய உங்களுக்கு நேர டைமாக வந்து வழங்கப்பட்டிருக்காங்க. ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி இந்த திரைப்படம் வந்து வெளியாகுதுங்க. இந்த திரைப்படத்தோட முக்கியமான ஒரு முதுகெலும்பே பார்த்தீங்கன்னா aniruth ரவிச்சந்திரனோட இசையமைப்பு தாங்க நம்ம சொல்லியாகணும். அது மட்டும் இல்லாமல் பூஜா ஹெக்டே அவருடைய சிறப்பு தோற்றத்தில் வந்து அவங்க நடிச்சிருந்தாங்க. அவங்களுக்குமே வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 50 லட்ச ரூபா கொடுக்காம அவங்க வந்து அந்த கிளாமர் ரீதியில் வந்து கண்டிப்பாக நடிச்சிருக்க மாட்டாங்க நம்ம சொல்லியாகணும். கூலி திரைப்படம் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து சென்னையிலேருந்து தொடங்கி ஹைதராபாத், விசாகப்பட்டினம், ஜெய்ப்பூர், பாங்காங்கில் தான் அந்த திரைப்படத்தோடைய ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து படப்பிடிப்புகள் வந்து நடத்தப்பட்டிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்திய நாட்டை வந்து மையமாக வச்சு தான் இந்த திரைப்படத்தை வந்து ஃபுல்லாகவே வந்து வடிவமைச்சிருக்காங்க. வெளி இடத்துல வந்து பெரிய லெவலுக்கு வந்து செலவு பண்ணாதனால தான் இந்த பட்ஜெட்டில் வந்து முடிக்கப்பட்டிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 கோடியில் 250 கோடி ரூபாய் வந்து சம்பளமாக தாங்க கருதப்படுது. பேலன்ஸ் இருக்கிற 150 கோடி ரூபாய் பட்ஜெட்டை தான் அவங்க வந்து பிரம்மாண்டத்தை காட்டப்பட்டு திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. கூலி திரைப்படம் வந்து எப்படி இருக்க போது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த திரைப்படத்துக்கு வந்து நீங்கள் யாரெல்லாம் எதிர்பார்த்தீங்க கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க அந்த படம் எப்படி இருக்க போகுதுன்னு.